வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆறு மாகாணங்களில் பாடசாலைகள் மீண்டும் திறப்பு. மூன்றாம் பாடசாலை தவணைக்காக தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என அறிவிப்பு. அரச உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறப்பு. கிழக்கில் அலை வடிவிலான காற்று பெயர்ச்சி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பலத்த காற்றுக்கு வாய்ப்பு. தேசிய அனர்த்த முகாமைத்துவ கூட்டு பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை. இலங்கை முன்னாள் கிரிக்கெட் வீரர் டி எஸ் டி சில்வா காலமானார். அனர்த்தத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மூலம் அதிகரித்த மோசடி. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. சிறையில் இருக்க தயாராக இருங்கள். ஜனாதிபதி அனுரவை மிரட்டும் கம்மன்பில. சந்திரிகாவை போன்று பணத்தை என்னால் திரட்ட முடியாது. கைவிரித்த மைத்திரி. இலங்கையின் வரைபடத்திலிருந்து காணாமல் போன கிராமம் மீண்டும் கண்டுபிடிப்பு.
எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரசு மற்றும் அரசு அங்கீகரிக்கப்பட்டு தனியார் பாடசாலைகள் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக இன்று மீண்டும் திறக்கப்படுகின்றன.
மேல் வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய ஆறு மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் மீண்டும் திறக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் அனர்த்தங்களால் அதிக பாதிப்புக்குள்ளான ஊவா, மத்திய மற்றும் வடமேல் ஆகிய மாகாணங்களில் உள்ள அறுநூற்றி நாற்பது பாடசாலைகள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என கல்வி அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் கடந்த டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட இருந்த போதிலும் நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக பாடசாலைகள் ஆரம்பிக்கும் காலத்தை இன்று வரை ஒத்திவைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று முதல் அடுத்த இருபத்தி இரண்டாம் திகதி வரை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் பாடசாலை தவணையின் மூன்றாம் கட்டம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை நடத்தப்பட உள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாவது பாடசாலை தவணையின் முதல் கட்டம் ஜனவரி மாதம் முதலாம் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகளை நடத்துவதற்காக ஜனவரி மாதம் பத்தாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாவது பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி வரை நடைபெறும். அத்துடன் பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் மார்ச் மாதம் இரண்டாம் திகதி வரை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்காக பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் மூன்றாம் பாடசாலை தவணைக்காக தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என வெளியிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆறாம் தரம் முதல் பத்தாம் தரம் வரையிலான மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், குறிப்பாக அனைத்து பாடசாலை அதிபர்களும் இந்த அறிவுறுத்தலை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை அடுத்த தரங்களுக்கு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பதினோராம் தர மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சையை நடத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு மற்றும் வீதி தடைகள் காரணமாக சேவைக்கு வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரால் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி டித்வா புயல் காரணமாக தமது வதிவிடத்திலிருந்து சேவை நிலையத்திற்கு பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டால் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள், வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்கள் தாம் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாத காரணத்தை குறிப்பிட்டு பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட தமது பகுதியின் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையுடன் கூடிய விண்ணப்பத்தை நிறுவன தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தரின் விண்ணப்பத்தை நிறுவன தலைவர் பரிசீலித்து அதன் சரியான தன்மை குறித்து தனிப்பட்ட ரீதியில் திருப்தியடைந்தால் மட்டுமே சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத நாட்களின் எண்ணிக்கைக்கான விசேட விடுமுறையை அங்கீகரிப்பதற்காக திணைக்கள தலைவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரம் பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகின்றமையால் சில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு தெரிவித்துள்ளது.
ஏற்கனவே முத்தையன்கட்டு குளத்தின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதன் ரேடியல் கதவுகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு வெளியிட்ட அறிவிப்பில் நைனாமடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் முத்தையன்கட்டு குளத்தின் ரேடியல் கதவுகள் தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைக்கப்படும். இதன் காரணமாக கீழ் பகுதிகளில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மன்னாகண்டல், வசந்தபுரம் பகுதிகளில் உள்ளவர்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீர்மட்டம் உயர்வதை கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் அல்லது பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும். அதேபோன்று பண்டாரவன்னி பகுதிகளில் வசிக்கும் மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். வவுனியா வடக்கு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் குருவிச்சை ஆற்றில் நீர்மட்டம் உயர வாய்ப்புள்ளது. நீர்மட்டம் உயர்வதை நீங்கள் கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் இன்று திறக்கப்பட்டன. இன்று இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்திலிருந்து செக்கனுக்கு ஆயிரம் கன அடி நீர் விடுவிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இன்றிலிருந்து நாட்டில் மழை ஓரளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிழக்கில் ஏற்படும் அலை வடிவிலான காற்று பெயர்ச்சியின் தாக்கம் காரணமாக இந்த வானிலை ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேவேளை கண்டி மாவட்டத்தில் உடுதும்பர, தொழுவ, மெததும்பர, கங்கா இஹல, கோரள மற்றும் மினிப்பே பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு அபாயம் குறித்த இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய இனத்து முகாமைத்துவ சபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையில் நேற்று மீண்டும் கூடியது.
தித்வா புயலினால் ஏற்பட்ட பாரிய பாதிப்புகளை தொடர்ந்து இயல்பு நிலைமையை மீள ஏற்படுத்துதல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ கொள்கைகள் குறித்த அவசியமான முடிவுகளை எடுப்பதற்காக இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி கூடிய இந்த சபை திடீர் அனர்த்த நிலைமையுடன் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியும் தற்போது டிட்வா புயலுக்கு பிறகும் மீண்டும் கூடியுள்ளது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ கூட்டு பொறிமுறையை உருவாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்றாம் இலக்க இலங்கை அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை திருத்துவது தொடர்பான யோசனை இதன்போது சமர்ப்பிக்கப்பட்டது. புயலின் தாக்கம் குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலைய பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட விளக்கினார்.
நாடு முழுவதும் இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஆறாயிரத்து நூற்றி அறுபத்தி நான்கு வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நூற்றி பத்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களின் நிவாரணம், மீள்குடியேற்றம் மற்றும் வாழ்வாதாரங்களை மீண்டும் கட்டியெழுப்புதல் தொடர்பான ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டம் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இதனிடையே மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்கான நிரந்தர தீர்வை காணும் அரசாங்கத்தின் திட்டத்தில் தாக்கம் ஏற்படக்கூடிய வலயங்களில் உள்ள பதினைந்தாயிரம் வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் இந்த மக்களுக்காக எட்டாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பல்தரப்பு அணுகுமுறை மூலம் பெருந்தோட்ட பகுதிகளில் மண் சரிவு அபாயத்தை குறைப்பதற்காக வடிகாலமைப்பு பொறிமுறையை நிறுவுதல் மற்றும் மறுசீரமைப்பு செய்வதற்கான ஒரு பொறிமுறையை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் உட்பட தொடர்புடைய தரப்பினர்கள், தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுடன் ஒன்றிணைந்து நிறுவுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் தாக்கம் ஏற்படக்கூடிய மத்திய பிரதேசத்தை முகாமைத்துவம் செய்வதற்கான திட்டத்தை தயாரிப்பதற்காக தொழில்நுட்ப குழு ஒன்றை நியமித்தல் மற்றும் அனைத்து நிறுவனங்களிலிருந்தும் தகவல்களை ஒருங்கிணைக்கும் டிஜிட்டல் தளத்தை தயாரித்தல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விளையாடிய சுழல்பந்து வீச்சாளரான டி எஸ் டி சில்வா தமது எண்பத்தி மூன்றாவது வயதில் காலமானார்.
லண்டனில் அவர் காலமானதாக அவரது குடும்ப உறவினர்கள் தெரிவித்தனர். டி எஸ் டி சில்வா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராகவும் கடமையாற்றியுள்ளார். இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் தேசிய அணியின் முதல் குழுவை சேர்ந்த வீரரான டி எஸ் டி சில்வா இரண்டு டெஸ்ட் போட்டிகளுக்கு இலங்கை அணிக்கு தலைமை தாங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மோசடிகள் அதிகரிப்பது குறித்து இலங்கை கணனி அவசர கால பதில் மன்றம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது.
கடந்த சில வாரங்களாக இணைய மோசடிகள் மற்றும் சமூக ஊடக தளங்கள் மூலம் பணத்தை மோசடி செய்யும் முயற்சிகள் அதிகரித்துள்ளதாக மன்றம் சுட்டிக்காட்டுகிறது. எனவே இலங்கை கணனி அவசரகால பதில் மன்றம் பொதுமக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. வரவிருக்கும் பண்டிகை காலம் மற்றும் தற்போதைய வானிலை பேரழிவு சூழ்நிலையை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் பொதுமக்களின் நம்பிக்கை மற்றும் பாதிப்பை பயன்படுத்த முயற்சிப்பதாக இலங்கை கணனி அவசரகால பதில் மன்றம் சுட்டிக்காட்டுகிறது. அரசாங்க நிறுவனங்கள், அரசு துறைகள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் என வேடமிட்டு மோசடி செய்பவர்கள் குறித்து கணிசமான எண்ணிக்கையிலான புகார்கள் வந்துள்ளன. பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் பொருட்டு மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், நிதி வெகுமதிகள் மற்றும் பரிசுகளை வழங்குவதாக சமூக ஊடகங்களில் தகவல்களை வெளியிடுவதாக இலங்கை கணனி அவசரகால பதில் மன்றம் சுட்டிக்காட்டுகிறது. சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை அணுக வேண்டாம். தனிப்பட்ட தகவல்களை பகிரும் போது பாதுகாப்பாக அவ்வாறு செய்யுங்கள். தெரியாத நபர்கள் அல்லது சரிபார்க்கப்படாத வலையமைப்புகளை அணுகும் போது மிகவும் கவனமாக இருங்கள் மற்றும் கடவுச்சொற்களை ஒருபோதும் வெளியிட வேண்டாம் என்று இலங்கை கணனி அவசர நிலை பதிலளிப்பு மன்றம் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகிறது. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய உடனே அவருக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறில் தற்போதைய சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் வெள்ளம் ஒரு இயற்கை பேரழிவாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் துன்பங்களை நீக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் மேடையில் வெள்ள கட்டுப்பாட்டை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்ய முடியும், ஆனால் அவ்வாறு செய்யாதது கொலை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை செய்வோம் என்று கூறினார். வெள்ளத்தின் தீவிரத்தை அறிந்தும் அவர் அதை செய்யவில்லை. எனவே ஜனாதிபதி மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரலாம். ஆனால் இப்போது அவருக்கு ஜனாதிபதி விலக்கியிருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர முடியாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவர் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு அவர் மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரப்படும். அவரது குற்றத்தை நிரூபிக்க எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை சிறையில் அமர்ந்து நான் ஏன் இவ்வளவு பொய் சொன்னேன் என சிந்திக்க உங்களுக்கு வாய்ப்பளிப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்றார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க போன்று பணத்தை தன்னால் திரட்ட முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் பேரிடர் நிவாரண முயற்சிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் ரூபாய் இருநூற்றி ஐம்பது மில்லியன் நன்கொடை குறித்து பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேட்டபோது இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பண்டாரநாயக்க போன்ற மாநாட்டு அரங்குகளை தான் கட்டவில்லை என்றும், சீன மற்றும் இந்திய உதவியுடன் தேசிய சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவமனை மற்றும் பொலனறுவையில் அரசு மொழி பள்ளியையும் கட்டியதாகவும் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்திற்கு செல்லும் பணத்தை சந்திரிகா வழங்கினார். அந்த மாநாட்டு மண்டபம் என்னிடம் இல்லை. அந்த வகையான பணத்தை திரட்ட எனக்கு அந்த அடித்தளமும் இல்லை. சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவமனை சீனாவிலிருந்து நன்கொடையாக பெற்றேன். பொலனறுவை அரசு மொழி பள்ளி இந்தியாவிலிருந்து வந்த பரிசு. நான் நாட்டிற்காக இது போன்ற பல விடயங்களை செய்தேன் என்றார். இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போனதாக பேசப்பட்டு வந்து பதுளை மாவட்டத்தின் ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த மஸ்பென்னு கிராமத்தின் ஒரு பகுதி தற்போது மீண்டும் தென்பட்டுள்ளது. அண்மையில் பேரிடரினால் மூழ்கிப்போன மஸ்பென்ன கிராமம் சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியிருந்தது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள் மற்றும் கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் மஸ்பென்ன நகரில் பேருந்து நிலையத்திற்கு மேல் ஒரு பெரிய மண்மேடு சரிந்து விழுந்தது. பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பல பேருந்துகள் மீது சரிந்தது. தெய்வாதீனமாக அந்த நேரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துகளிலும் பேருந்து நிலையத்திலும் எவரும் இருக்கவில்லை. மேலும் பல நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மஸ்பென்ன கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் தஞ்சம் புகுந்திருந்தனர். இரவு வேளையில் மண்மேடுகள் படிப்படியாக இடிந்து விழுந்து கொண்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள நாயொன்று அனர்த்தம் தொடர்பில் எச்சரித்து பலரை காப்பாற்றியது. சூட்டி என்ற பெயர் கொண்ட நாய் உரிமையாளர்களை எச்சரித்த நிலையில் அவரினால் பலர் காப்பாற்றப்பட்டிருந்தனர். இதுகுறித்து சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அந்த பகுதி மக்கள் அவசரமாக வெளியேறிய நிலையில் பாரிய மண்மேடு விழுந்து கிராமம் மூழ்கி போனது. எனினும் அந்த இடம் தெரியாமல் மறைந்து போயின. அன்றிலிருந்து மஸ்பென்ன நகரம் இலங்கையின் வரைபடத்திலிருந்து மறைந்து விட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியுடன் மஸ்பென்ன கிராமம் இப்பொழுது மீண்டும் எழுந்து வருகின்றது. தற்போது பேருந்து நிலையத்தில் புதையுண்ட பேருந்துகள் ஒவ்வொன்றாக அகற்றப்பட்டு வருகின்றன.
அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் ஏற்பட்டு மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ் அழிந்து போயுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்குவதற்காக நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பதிவாளர் நாயகம் சசி தேவி ஜல்தீபன் தெரிவித்துள்ளார். பேரிடரை எதிர்கொண்ட சுமார் இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்களின் குறைந்தது ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்கள் இல்லாமல் போயுள்ளதாக திணைக்களம் மதிப்பீடு செய்துள்ளது. எனவே பேரிடர் பாதிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு ஒருநாள் துரித சேவையின் கீழ் இந்த பதிவு சான்றிதழ்களை இலவசமாக வழங்கப்படுகின்றது. நடமாடும் சேவை திட்டத்திற்கு இணைவாக மண் சரிவு மற்றும் வெள்ளத்தில் இறந்தவர்களுக்கும் காணாமல் போனவர்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட இறப்பு சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் சில மாவட்டங்களிலும் இந்த நடமாடும் சேவை செயல்படுத்தப்படும் என்று பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் நாயகத்தால் வழங்கப்படுகின்றன. தற்போது முல்லைத்தீவு மற்றும் கண்டி மாவட்டங்களில் இந்த நடமாடும் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் தற்போது பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்கள் இல்லாத நபர்களின் தரவு மற்றும் தகவல்களை சேகரிக்கும் பணிகள் மாவட்ட துணை பதிவாளர் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. அடுத்த ஜனவரி மாத இறுதிக்குள் பிறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பதிவாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளில் வசிப்பவர்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரை நடைமுறையில் இருக்கும். அதன்படி கண்டி மாவட்டத்தில் உள்ள உடதும்பர, தொலோஸ்பாகே, மினிபே, மெததும்பர மற்றும் கங்கைகள கொரள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கைகள் அமலில் உள்ளன. அத்துடன் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஒட்டகப்புலத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி பிரீமெனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரமேஸ்வரி அந்தோணி பிள்ளை அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சுதுமலையை பிறப்பிடமாகவும் பன்னாகத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சீனிவாசகம் பத்மனா சிங்கம் அவர்கள் பதினைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மீசாலை தெற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா நீஃபோர்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பாலநாதன் சுந்தரமூர்த்தி அவர்கள் பதினான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கோவில் வீதி, கனடா மான்ட்ரியல் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி மேரி ஆன் குயின் ராஜேந்திரம் அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.